திருட்டு திமுக. ஒரு நல்ல ஆம்பளையா இருந்தா சொல்றேன் பொன்முடி, நீ எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் பரவாயில்ல, நீ நல்ல ஆம்பளையா இருந்தீன்னா இதே மாதிரி ஒரு கிறிஸ்தவத்தையோ ஒரு இஸ்லாத்தையோ நீ இந்த மாதிரி பேசிட்டு நீ உயிரோட இருந்துருவியா?
புறம்போக்கு நாய் இப்படி பேசியிருக்கான்னா அந்த நாய்க்கு பிறந்த நாய் எத்தனை பேர்ட்ட போயிட்டு வந்திருக்கான்? அவன் எத்தனை பொம்பளைட்ட போயிட்டு வந்திருக்கான்? இல்ல திமுக காரன் பூராமே பொம்பளைட்ட போயிட்டு இருந்தவனா? இல்ல பொம்பளைட்ட போய் இந்த வார்த்தை எல்லாம் கேட்டவன் அவன் புறம்போக்கு நாய்.
அவர் வந்து இந்துன்னு போட்டு தானே எலெக்ஷன்ல நிக்கிறாரு. அப்ப அவர் எப்படி நிக்கிறாரா படுக்கிறவரா? அவர் முதல்ல என்னன்னு கண்டுபிடிச்சிட்டு வர சொல்லுங்க.
படுக்கிறது நிக்கிறது அப்படின்றாரு. ஒரு ஒரு கொச்சப்படுத்தி பேசுற தலைவர் இப்பதான் முதல் தடவை பாக்குறேன். இதே மாதிரி நீடிச்சுட்டே இருந்தா இந்த சாணியில அடிச்ச சேர்ல அடிச்சாங்களே, அதுக்கு பதிலா அவர் மனுஷ சாணியில தான் அடிப்பாங்க. நம்ம ஒரு வேசி வீட்டுக்கு போறவன் ஒரு வேசி மகன் கூட இப்படி பேச மாட்டான். இந்த ஆளு பேசியிருக்காரு.
இவரு மத்தவங்கள போனதை பத்தி இவரு பேசுறாரா, இல்ல இவரே அந்த இடத்துக்கு போயிட்டு வந்து அதை பத்தி இவரு விரிவாக்க நம்மளுக்கு கொடுக்கறாரா?
அவனை செருப்பு கட்டின்னு அடிக்கணும். அங்க இருக்கிறவங்க எல்லாம் முட்டாள்தனமா விட்டுட்டு இருக்கிறாங்க. நாங்களும் வந்து செருப்பு எடுத்து அடிச்சுனே இருப்போம்.
இவனுக்கு வெளியே வந்து பேசுறதுக்கு இந்த மாதிரி வாயை வாயை ஒடிச்சு அனுப்புறாங்க. ஒரு லேடிஸுங்களை வந்து படுத்துக்கிறாங்க அப்படின்னாக்கா இது என்ன அர்த்தம்? இவன் வீட்டுக்குள்ள இவன் பொண்ணுங்க பொண்டாட்டிங்களை வச்சுதான் பேசணும். பொம்பளைங்க எல்லாம் பார்த்தாங்கன்னா செருப்பை கட்டி அடிப்பாங்க. செருப்பை நானே கட்டி அடிப்பேன். சுத்தி உள்ளவனுங்க சிரிக்கிறானுங்களா, மானம் கட்டவனுங்களா? அவங்களாம் பொம்பளைங்க இல்ல, அக்கா தங்கச்சிங்களா இல்ல? அவன் எப்படி நைட்டு போய் அவன் பொண்டாட்டி கூட படுப்பான்?
ஒரு கிராம சபை கூட்டத்துல ஒரு தலித் பெண்மணி, அவங்க தலித் பெண்மணி எஸ்சி அப்படின்னு கேட்கிறாரு. சோ இவங்களுக்கு யாரை பார்த்தாலும்.